சமூகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே உச்சகட்ட பதட்டம், இஸ்ரேல் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய ஈரான் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஈரானின் இஸ்பகானில் உள்ள அணுமின் நிலையங்கள் இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேலின் தாக்குதலால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதட்டம் அதிகரித்து வருகின்றது. ஈரானின் இஸ்பகான் நகரின் வடகிழக்கே ஈரானிய ராணுவ விமான தளத்திற்கு அருகே மூன்று ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ஈரான் ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளது. தாக்குதல் சம்பவம் குறித்து ஈரானிய தளபதி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், ஈரானுவ விமான தளத்தில் உள்ள சில பொருட்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட போதும் எந்த சேதமும் ஏற்படவில்லை என்றும் ஈரானிய தளபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதல் ஈரானியர்களை தூண்டிவிடுமா இல்லையா என்று அவரிடம் கேட்கப்பட்ட போது ஈரானின் பதிலை நீங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றீர்கள் என்று அவர் கூறியுள்ளார். சமூக ஊடக பதிவு தொடர்பாக பென்கிவிரை கண்டிக்கும் இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சரான இடாமீர் பென்கிவிரின் சமூக வலைதள பதிவை தொடர்ந்து நாட்டின் பாதுகாப்பு செல்வாக்கு மற்றும் அதன் சர்வதேச அந்தஸ்துக்கு ஒரு அமைச்சர் இதற்கு முன் இவ்வளவு பெரிய சேதத்தை ஏற்படுத்தியதில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் ஜாஜர் லாபிட் எக்ஸில் கண்டனம் தெரிவித்துள்ளார். பலவீனம் என்ற வார்த்தையில் ட்வீட்டில் பென்கிவிர் ஈரானிலிருந்து அமெரிக்கா வரை இஸ்ரேலை மன்னிக்க முடியாத அளவிற்கு ஏளனம் செய்து அவமானப்படுத்தினார் என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஏப்ரல் பதிமூன்று அன்று இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் பதிலடி தாக்குதலிற்கு பிறகு பென்கிவிர் கடுமையான ராணுவ பதிலடிக்கு அழைப்பு விடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கில் பதற்றத்தை தணிக்க ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு அழைப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. மத்திய கிழக்கில் போர் பதற்ற நிலைமையை அதிகரிப்பதை தவிர்க்குமாறு ஈரான், இஸ்ரேல் மற்றும் அவற்றின் நட்பு நாடுகளுக்கு ஐரோப்பிய ஆணைய தலைவர் அழைப்பு விடுத்துள்ளார். இப்பகுதி நிலையானதாக இருப்பது முற்றிலும் அவசியம். மேலும் அனைத்து தரப்பினரும் மேலதிக நடவடிக்கைகளிலிருந்து கட்டுப்படுத்த வேண்டும் என்று உர்சுலா வான் டெர் லேயன் மேலும் கூறினார். இன்று காலை ஈரான் மீது இஸ்ரேலிய தாக்குதல் நடத்தியதை அடுத்து அவரது இந்த கருத்து வெளிவந்துள்ளது. இதேவேளை பல தலைவர்கள் ஈரான் நாட்டினை அதிகரிக்குமாறு அழைப்பு விடுத்துள்ளனர். ஜப்பானின் தலைமை அமைச்சரவை செயலாளர் ஜோசிமாசா கயாஷி நாடு நிலைமை மேலும் மோசமடைவதை தடுக்க தேவையான அனைத்து ராஜதந்திர முயற்சிகளையும் ஜப்பான் தொடர்ந்து செய்யும் என்று கூறினார். ஈரான் தாக்குதல் தொடர்பில் சமூக ஊடகங்களில் வெளியாகும் போலி தகவல்கள் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் மீது ஆளில்லா விமான ஏவுகணைகளை பயன்படுத்தி கடந்த பதினான்காம் தேதி தாக்குதலை மேற்கொண்டிருந்த நிலையில் சர்வதேச ஊடகங்களில் இந்த செய்தி முக்கியத்துவம் பெற்றிருந்தது. தாக்குதலின் பின்னர் தற்போது வரையில் போர் பதற்றம் நிலவுகின்ற நிலையில் சமூக வலைதளங்களில் இதுகுறித்து செய்திகள், காணொலிகள் பகிரப்பட்டு வருகின்றன.
இந்த தாக்குதல் குறித்து உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள், காணொலிகள் ஊடகங்களினால் வெளியிடப்பட்டிருந்தாலும் போலியான செய்திகள், காணொலிகள் மற்றும் புகைப்படங்கள் பகிரப்பட்டு வருவதை அவதானிக்க முடிகின்றது. அவ்வாறு அதிகளவில் பகிரப்பட்ட சில காணொலிகள் மற்றும் புகைப்படங்களை அடையாளம் கண்டு ஃபர்ஸ்ட் தெளிவுபடுத்தியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியதை அடுத்து பாலஸ்தீனத்தில் உள்ள அல் அக்ஸா பள்ளிவாசல் முன்பாக பாலஸ்தீன மக்கள் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபடுவதாக கூறும் காணொலியொன்று சமூக வலைதளங்களில், குறிப்பாக எக்ஸ் தளத்தில் பகிரப்பட்டு வருகின்றது. ஈரான் இஸ்ரேல் மீது ஆளில்லா விமான ஏவுகணைகளை பயன்படுத்தி கடந்த பதினான்காம் தேதி தாக்குதலை மேற்கொண்டிருந்த நிலையில் அன்று இரவு இடம்பெற்ற நிகழ்வாக இது பகிரப்பட்டு வருகின்ற போதும் அவ்வாறு பகிரப்படும் செய்தியில் எந்த உண்மைத்தன்மையும் இல்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளது. அல் அக்ஸா பள்ளிவாசல் முன்பாக பாலஸ்தீன மக்கள் ஒன்று கூடி நிகழ்வொன்றை நடத்திய சம்பவமானது கடந்த ஐந்தாம் தேதி இடம்பெற்றதாகவும் அதன்போது பதிவாகிய காணொலியை தற்போது தவறாக பலர் பகிர்ந்து வருகின்றனர். அதேபோல் ஏமன் நாட்டிலிருந்து இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக கூறும் காணொலியொன்று சமூக வலைதளங்களில் வேகமாக பகிரப்பட்டு வருகின்றது. எனினும் இந்த காணொலி இஸ்ரேல் மீதான தாக்குதலின் போது எடுக்கப்பட்ட ஒன்றல்ல எனவும் இது கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்ட காணொலியாகும் என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேல் மீது ஏவப்பட்டிருக்கும் ஆளில்லா விமான ஏவுகணைகள் என கூறும் புகைப்படம் ஒன்றும் வைரலாக பகிரப்பட்டு வருகின்றது. எனினும் இந்த புகைப்படம் ஏ ஐ தொழில்நுட்பத்தை கொண்டு தயாரிக்கப்பட்ட புகைப்படமாகும். இந்த நிலையில் ஈரான் இஸ்ரேல் தாக்குதலின் போது போலியான காணொலிகள், தவறாக பகிரப்படும் காணொலிகள் மற்றும் ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட புகைப்படங்கள் பல இவ்வாறு சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்து சமூகத்தை தவறாக வழிநடத்தி வருகின்றது என்பதை ஃபர்ஸ்ட் உறுதிப்படுத்தியுள்ளது. எண்ணெய் தங்கத்தின் விலை சடத்தியாக அதிகரிப்பு, பங்குச் சந்தைகளும் சரிந்தன என்கிறதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தியுள்ள ஏவுகணை தாக்குதலின் பின்னர் உலக சந்தையில் எண்ணெய் மற்றும் தங்கத்தின் விலை சடுதியாக உயர்வடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பங்குகளும் பாரியளவில் சரிவை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வாரம் இஸ்ரேல் மீது ஈரான் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் இஸ்ரேலால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உலகளாவிய ரீதியில் கச்சா எண்ணெய் மற்றும் தங்கம், பங்குகள் போன்றனவற்றில் இது பாரிய தாக்கத்தை செலுத்தியுள்ளதாக பொருளாதார வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதன்படி வெள்ளிக்கிழமை காலை ஆசிய வர்த்தகத்தில் பிரெண்ட் கச்சா எண்ணெய் ஒரு பீப்பாய்க்கு சுமார் மூன்று வீதம் உயர்ந்து சுமார் தொன்னூறு அமெரிக்க டாலர்களாக உள்ளது. அதே நேரம் தங்கம் ஒரு அவுன்ஸ் இரண்டாயிரத்தி நானூறு டாலர்களுக்கு மேல் புதிய உச்சமாக வெளியாகியுள்ளது. ஜப்பான், ஹாங்காங் மற்றும் தென்கொரியாவில் பெஞ்ச்மார்க் பங்கு குறியீடுகளும் தாக்குதல் செய்ததற்கு பிறகு சரிந்தன. கடந்த வார இறுதியில் ஈரானின் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலின் எதிர்வினையை முதலீட்டாளர்கள் உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர் என்று சர்வதேச ஊடகமான பிபிசி குறிப்பிட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.